Trichy Mom channel. இன்றைக்கி வந்து நம்மளோட டே எப்படி போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நம்மளுக்கான வேலைகளை எவ்வளோ நேரத்தில் பண்ணுறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது இது கண்டிப்பாக எல்லாருக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். பிள்ளைங்களை எல்லாத்தையும் ஸ்கூலுக்கு அமுச்சு வச்சுட்டு மிச்சம் இருக்கிற டைம் தான் நான் என்னோட வேலைகளை பார்க்குறேன். ஃபோனுமே நைன் ஓ கிளாக் மேலே தான் அட்டன் பண்ணுறேன். நைட்டு எட்டு மணிக்குள்ளே ஃபோனை முடிச்சிடுறேன். மூணு மணி வரைக்கும் ஆர்டர் எடுக்கிறேன். மூணு மணிக்கு மேலே நான் ஆர்டரை வந்து செய்ய ஆரம்பிக்கிறேன். எட்டு எட்டு மணிக்கு பிள்ளைங்க படிச்சுட்டாங்களா என்ன ஏதுங்கிறத அவங்கள்ட்ட ரிவிஷன் பண்ணுறேன். ஸோ இப்படி தான் நம்ம, ஏன்னா வீட்டில் பிள்ளைங்களையும் பார்க்கணும், குடும்பத்தையும் பார்க்கணும், நான் வந்து வேலையும் பார்க்கணும். அப்படிங்கிறப்போ அதுக்கேற்ற மாதிரி டைமை ஸ்ப்ளிட் உங்கள் உங்ககிட்ட வந்து பதில் கொடுக்குறது எல்லாமே அப்படி தான் வீடியோ போயிட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சோப்பு வந்து உளுந்து சோப்பு செஞ்சுட்ருக்கேன். அது ரெடி ஆகிட்டு இருக்குது. அதே மீன்வெல் டைமில் வந்துட்டு நான் வந்து ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வந்து பேக் பண்ண போகிறேன். ஏன்னா நிறைய பேர் ஹெல்த் மிக்ஸ் பவுடருமே கேட்குறீங்க. குழந்தைங்களுக்கு ஃபேட்டாக இருக்க குழந்தைங்க வேணும்னாலும் இதே கொடுக்கலாம். பெரியவங்க நம்மளுக்கு வந்து கேலரி லெவல்ஸ் கம்மியாக வேணும் அப்படிங்கிறப்ப இதை வந்து கஞ்சி மாதிரி வச்சு குடிச்சோன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஒரு நல்ல ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ்லலாம் பார்த்தா தெரியும். ஸோ இதுதான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைங்க நல்லா குசுட்டிக்காக ஆவாங்க. ஸோ இப்போ வந்து பேக் பண்ணிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஆஃப் கேஜி தான் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லி ஆஃப் கேஜி கேட்பாங்க. ஆஃப் கேஜிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி தான் கேட்பாங்க. நான் அதனால என்ன பண்ணிடுவேன்னா போடுற பேக்கிங் ஃபுல்லாகவே வந்து ஆஃப் கேஜியாக மட்டும் போட்டுக்கிறது. ரெண்டாக கேட்குறாங்கன்னா ரெண்டாக கொடுத்துட்றது, மூணாக கேட்குறவங்களுக்கு மூணு பேக்கெட் கொடுத்துட்றது. அந்த மாதிரி என்னோட அளவு என்னென்னா அரை கிலோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஸ்பூன் இருக்கும். அதுக்கப்புறம் ஆனாலும் எதுக்கும் இருக்கட்டும், எடை கம்மியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால அந்த எடை மிஷினில் வைக்கிறது. ஸோ நம்ம நாள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக எல்லாமே நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். ஸோ ஒன்றுமே தெரியலையே எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோங்கிறது பயப்படுற வரைக்கும் தான். நம்ம ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா சூப்பராக ரன் பண்ணலாம். ஸோ நீங்களுமே எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். இந்த தொழிலில் எந்த வேலை வேணாலுமே செய்கிற வரைக்கும் தாங்க பயமாக இருக்கும். செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதில் நம்ம தான் கில்.
ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆர்டர் இப்படி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அப்போலேருந்தே நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு தான் இருந்தோம். இது வந்து ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான நோட்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு தேவையான நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நிறைய பேர் முடித்து சர்டிஃபிகேட்டுமே வாங்கிட்டாங்கங்க. நம்மக்கிட்ட கிளாஸ் கற்றுக்கிறப்போ நான் என்ன கொடுப்பேன் அப்படின்னா ஒரு சோப்பு செய்யறதுக்கான பேஸ் கொடுத்துருவேன், ஒரு ஆவாரம் பவுடர் என்ன பவுடர் இருக்கோ அதை நான் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் கொடுத்துருவேன், நோட்ஸ் கொடுத்துருவேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா பொங்கல்னு கூட பார்க்காம எனக்கு இவ்வளோ பேர் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. நான் என்னத்துக்காக நான் உடனே உங்களுக்கு இதெல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பிச்சேன் அப்படின்னா சொல்கிறவங்க எல்லாமே தை பிறந்துருச்சு, வழி பிறக்கட்டும்க்கா, இன்றைக்கி நாங்கள் ஆர்டர் போட்டுக்கிறோம்க்கா, எங்களுக்கு கொரியர் ஆஃபீஸ் திறந்த உடனே போட்டுருங்க, நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு எனக்கே இப்போ மோட்டிவேஷ்னல் தர அளவுக்கு எல்லாருமே உற்சாகமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்கப்புறம் கிளாஸுக்கு நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க. ஃபஸ்ட்டு ஆறு பேருக்கு முடிச்சாச்சு, சர்டிஃபிகேட்டும் வாங்கியாச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு ஒரு ஏழு பேர்கிட்ட சேர்த்துருக்கோம். அவங்களுக்கு நம்ம சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நான் மறுபடியும் ஒரு, ஏன்னா நான் ஒன் டு ஒன்று தான் வைக்கிறேன். நான் சொல்லித்தர விஷயத்த கிளியராக சொல்லித்தரணும் இல்லைங்களா, அதனால் நான் ஒன் டு ஒன் தான் வைக்கிறேன். அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் பொறுமையாக கற்றுக்கிட்டாலும் நல்லா கற்றுக்கிட்டு நம்ம என்னோட கிளாஸ் ரெண்டாம் நாள் முடிகிற அன்னைக்கே நீங்கள் வந்து ஒரு சோப்பு தயாராக்கி நாளைக்கு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறது, என்னென்ன வாங்குறது, என்னென்ன தொழில் எப்படி ஆரம்பிக்கிறது, யார்கிட்டருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறத நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிடணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தை மா பிறந்துருச்சு எங்களுக்காக கொடுங்கன்னு சொன்னவங்களுக்காக முப்பது சோப்பு, நாற்பது, ஐம்பது அந்த மாதிரி அவங்களுக்கு தேவையான அளவு எல்லாமே பார்சல் பண்ணி வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி, இன்னைக்கு என்னோட பர்த்டே. காலையில் எந்திரிச்சதுலேருந்து அவ்வளோ பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, அதாவது நம்மளோட சேனலை பார்த்து தெரிஞ்சவங்க விஷ் பண்ணதும் இல்லாமல் ரெண்டு மூணு பேர் கிளாஸ் சேர்ந்தாங்க, நாலஞ்சு பேர் ஆர்டர் போட்டிருக்காங்க. இன்னைக்கு கூட எனக்கு இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை விட எனக்கு இவ்வளோ பேருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், நம்ம சப்போர்ட் பண்ணுறது அவங்களுக்கு பிடிச்சதுனால நம்மளை நம்பி நம்மக்கிட்ட வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தை நீங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ நீங்களுமே நல்லபடியாக சேல் பண்ணணும். இது கிளாஸ் முடித்தவங்க அவங்களோட ஃபோட்டோ அவங்களே வச்சுப்பாங்க, மேலே ஒட்டிப்பாங்க. ஏன்னா அவங்க எனக்கு அனுப்பலை, அதனால் அனுப்பிச்சிருந்தாங்கன்னா நான் வந்து ஒட்டி கொடுத்துருப்பேன். ஸோ அவங்க கிளாஸ் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க, அவங்க தொழிலை தொடங்கிட்டாங்க. என்னால் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட நாலேஜை ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிறது மூலியமாக இன்றைக்கி அவங்க ஒரு தொழில் முனைவராக ஆனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுதான் என்னோட ஹாப்பி பர்த்டே, இதுதான் என்னோட ஹாப்பி பர்த்டே கிஃப்ட் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஸோ என்னென்ன சோப்புன்னு உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில் இருக்குல்ல, அதுதான் மூலிகை சோப்பு. ஸ்கின்ல எந்த விதமான ப்ராப்ளமாக இருந்தாலும் சரியாக்கும். இது பார்த்தீங்கன்னா நலுங்கு மாவு சோப்பு, இது வந்து கேரட் சோப்பு. உங்களுக்கு பேஸ் கண்ணாடி மாதிரி இருக்காது, நம்ம வந்து மெல்டன் போர் செஞ்சாலுமே கண்ணாடி மாதிரி இருக்காது. முந்நூற்றி எழுபது ரூபா நம்மளுக்கு கோட் மில்க் பேஸ், அதில் தான் பண்ணுறோம். அதனால் நான் கோட் மில்க் பேஸில் தான் மேக்ஸிமம் சோப்பு செய்வேங்க, அப்போ தான் ரொம்ப நல்ல ரிசல்ட் வரும். இது பார்த்தீங்கன்னா உளுந்து, அரிசி மாவு, உருளைக்கிழங்கு சாறு, ஸ்கின் ஒயிட்னிங்காக நம்மளோட பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நம்மளோட ப்ராடக்ட் வந்து தீந்து போச்சு. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மூட்டையாக தான் எடுப்பேன்னு, நான் வெயிட்டு தூக்கக்கூடாது அப்படிங்கிறனால இந்த மாதிரி நேரத்துலலாம் அம்மா ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. இப்போ வந்து முப்பது கிலோ மூட்டையாகவே, எப்போதும் இருபது அப்படின்னு வரும், இந்த வாட்டி முப்பது கிலோ மூட்டையாகவே எடுத்தாச்சு. ஏன்னா உங்களுக்கு நான் கொடுக்கணுங்கிறதுக்காக எல்லாமே நான் தீர்த்துட்டேன். இனிமேல் நான் வாங்கி செஞ்சாதான் உங்களுக்கு தர முடியும் அப்படிங்கிறப்போ நான் உடனே ஆர்டர் பண்ணிட்டேன். நம்மளுக்கு வருமானம் வந்தாலும் நம்மளோட வருமானத்தை நம்ம கை வைக்கக்கூடாது, மறுபடியும் முதலீடுல தான் போடணும். இப்போ நான் நீங்கள் என்கிட்ட சோப்பு வாங்குறீங்க, அதில் முந்நூறு நானூறுரூபா கிடச்சிச்சின்னா உடனே நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, வீட்டுக்குன்னு எடுத்து வச்சிருவீங்க. செய்யாதீங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை முதல் வ லாபம் வந்தாலும் மறுபடியும் முதல் போட்டு மறுபடியும் எடுங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் எடுத்தவங்க எல்லாருமே இப்போ ரெண்டாவது ஆர்டரே புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்றுலாம் ரெண்டாவது ஆர்டரே புக் பண்ணிட்டாங்க. இப்போ நான் பேக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஹெல்த் மிக்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நான் பேக் பண்ணுறது வந்து ஹெர்பல் ஹேர் பேக்குங்க. இதுவுமே நம்மக்கிட்ட ரொம்ப நல்லா போகும். முடி வந்து சாஃப்டாக நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஒவ்வொன்றையும் அரைச்சி செய்ய முடியல அப்படிங்கிறவங்களுக்காக நானே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். இது நீங்களுமே வாங்கி எங்கிட்ட சேல் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுவுமே உங்களுக்கு நல்ல இனிஷியலோட வச்சு தான் நான் கொடுக்குறேன். ஏன்னா இது ஃபுல்லாகவே முட்டை, பச்சை பயிறு இதை போட்டு செய்து வந்து ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட். இது செய்யறது கஷ்டம் தான், அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன். ஏன்னா இதை வந்து மெனக்கட்டு செஞ்சு, ஏன்னா இது செய்கிற பாத்திரம் முத கொண்டு மறுபடியும் யூஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு அது ஒட்டிக்கும். அதனால் நான் தைரியமாக சொல்லுவேன். இதை செய்கிறதோட இன்க்ரீடியன்ஸை முட்டை, பச்சை பயிறு, அதுக்கப்புறம் ஹேருக்கு என்னென்ன நல்லது தேவையோ அது எல்லாமே போட்டு இதை அரைச்சி எடுத்திருக்கோம். நான் இதை போடுறப்பே அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக ஷைனிங்காக இருக்கும். ஹேருக்கு ஒரு ப்ரோட்டீன் மாஸ்க், நம்ம கெரட்டின் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணவங்களுக்கு இது ஒரு நல்ல மாஸ்க்காக இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்துருச்சுல, வந்ததுக்கப்புறம் நைட்டு இருக்கிற ஆர்டர்ஸ் நான் கையோடு செஞ்சுன்னு சொல்லி நைட்டு எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ உங்களுக்கு என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நம்ம வந்து சோப்பு பேஸ் வந்து போடுறப்போ எண்ணெய், நெய், அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்று போட்டுட்டு தான் நம்ம வந்து ஊற்றணும். அப்போ தான் சோப்பு நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும், சோப்பு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வருங்க. அதுக்காக தான் ஒவ்வொரு விஷயமும் நான் சொல்கிறப்போ உங்களுக்கு நான் வந்து கிளாஸ் மட்டும் கற்றுக்க கூடாது, கற்றுக்காதவங்களுக்கும் ஏதாவது ஒரு டிப்ஸ் இருக்கணும் இல்லைங்களா? அவங்களுக்காக நான் ஒவ்வொரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். ரப்பிங் ஆயில்னு இருக்குது, அது கூட வாங்கிக்கலாம், அதையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் சீயக்காய் ஆர்டர் வந்துச்சு. நான் ஏன் வந்து ஒரே நாளில் எல்லா வேலையும் செய்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இதெல்லாமே நான் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுறேன். ஒருத்தவங்க மாதிரி வாங்கி ஃபுல்லாக ரேக்கில் அடுக்கி நான் செய்யறது கிடையாது. நான் அப்பப்போக்கி ரெடி பண்ணி அப்பப்போக்கி கொடுக்கனால, ஏன்னா நீங்களும் வேறு செல்ஃப் லைனில் வைப்பீங்க, எடுத்த உடனே ஒரு ஆர்வமாக ஒரு நாலு வாட்டி போடுவீங்களா, அஞ்சாவது வாட்டி சோம்பேறித்தனம் தட்டி போயிடும். ஆனால் ஹெர்பல் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனம் இல்லாமல் நல்ல ரிசல்ட் இருக்கே, நல்லா இருக்கே, நல்லா இருக்கே அந்த ஒரு உற்சாகத்தோட வாங்குறவங்க யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மேலே ஹெல்த் மிக்ஸ் ரெடி, சீயக்காய் ரெடி, hair pack ready, soap எல்லாமே ரெடி ஆகிட்டுருக்கு. மேலே எண்ணெய் பார்த்தீங்கன்னா இப்போதாவது இந்த ஆறு எண்ணெய் காட்டுறேன். இப்போ என் கையில் எண்ணெய் கூட இல்லை, ஆனால் நான் இப்போ ரெடி. இன்னைக்கு பாருங்கள், இன்னைக்கு என்னோட பர்த்டே, ஆனாலும் அடுப்பில் அங்கே எண்ணெய் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ மீன்வைல் என்னென்ன தீருதோ எண்ணெயுமே நிறையா செஞ்சுட்டு நிறையா ஆக்கி போட்டுட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட நீங்கள் கொடுக்குற பொருள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உங்ககிட்ட வரணும். இது ஹேர் பேக். ஹேர் பேக் மட்டும் ஏன் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நல்லா போகும் அப்படிங்கிறதுனால. Thank.